ஏயா ஒரு படத்துக்கு வந்து 540 கோடி ரூபா வருதுன்னா பில்கேட்ஸு, அம்பானி, அதானி எல்லாம் பைத்தியக்காரனா? துறைமுகத்தை இது பண்ணுறான், பிளேன் கம்பெனி ஓட்டுறான், தொழிற்சாலை நடத்துகிறான். விஜய் வச்சு ஒரு படத்தை எடுத்தால் 3 மாதத்தில் 500 கோடி வருதுன்னாக்கா 2 படம் எடுத்தால் 1000 கோடி, அதை விட சம்பாரிச்சிடுவான். லியோ படம் ரிலீஸ் ஆச்சு, உடனே போட்டாங்க 300 கோடி வசூல்னு போட்டாங்க. 2 வாரம் கழித்து படம் தோல்வி படம்னு அந்த தயாரிப்பாளர் சொன்னார். அதுக்கு அடுத்த வாரம் கட்சி ஆரம்பிச்சிட்டார். தமிழ்நாடு முழுக்க ரசிகர்கள் வச்சிருக்கிற ஒருத்தனுக்கு கூட்டம் உளுந்ததுன்னா எப்படி தாங்க? அதனால தான் அந்த கூட்டத்தை ரீட்டைன் பண்ணணும், அந்த ரசிகர்களை நம்ம அப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வர ஆரம்பிச்சார். அரசியலே கொஞ்சம் கூட தொடர்பு இல்லாமல் இருந்து சினிமாவிலிருந்து நேரடியாக அரசியலுக்கு வந்த முதல் ஆள் அல்லது ஒரே ஆள் என்.டி. ராமராவ் தான். மற்ற எல்லாருக்குமே அரசியல் பின்னணி. எப்போவுமே இந்த மாதிரி ஆளுங்க கட்சி ஆரம்பித்தாங்க, ஒரு செட்டு நம்மக்கிட்ட இருக்காங்க, உடனே போயிடுவாங்க, தலைவா அன்னைக்கு போனேன் விஜய் கட்சியில் சேர்ந்துட்டேங்க அப்படின்னுவான். அப்படி பார்க்குறேன் அண்ணா எப்படியா விஜய் காட்டுங்க, எங்கே போனாலும் உன் பேச்சு தான் தலைவா அப்படின்னாக்கா அப்புறம் விஜய் சும்மா இருப்பாரா?
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார். இந்த நார்மலாகவே நடிகர்களுக்கெல்லாம் அரசியல் ஆசை அப்படிங்கிறது எப்படி சார் வருது? இப்போ விஜய் வரைக்கும் வந்தாச்சு. ஸோ அந்த அரசியல் ஆசை அப்படிங்கிறது வந்து அந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது இவங்களை நம்ம ஓட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா, இல்லை வேற ஏதாவது?
சினிமா உழுவ ஆரம்பிச்சதுன்னா அரசியலுக்கு வருவாங்க.
இப்போ விஜய்க்கு சினிமா விழலை, ஒரு பீக்கான ஒரு டைமில் தான் இருக்காரு.
நீங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த லியோ படம் என்ன ஓடிச்சு?
அதில் ஓடிச்சு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி கலெக்ஷனாக பார்த்தோம் அப்படின்னா 540 கோடி.
அதான் கலெக்ஷனை தான் கேட்குறேன். நீங்கள் போட்டது தானே, நீங்கள் போட்ட செய்தி தானே.
இல்லை அந்த படத்தினுடைய லலித் சொல்லியிருக்காரு சார்.
ஏங்க நாங்கள் அதை சொல்லி தாங்க நான் மாட்டினேன். ஏயா ஒரு படத்துக்கு வந்து 540 கோடி ரூபா வருதுன்னா பில்கேட்ஸு, அம்பானி, அதானி எல்லாம் பைத்தியக்காரனா? துறைமுகத்தை இது பண்ணுறான், பிளேன் கம்பெனி ஓட்டுறான், தொழிற்சாலை நடத்துகிறான். விஜய் வச்சு ஒரு படத்தை எடுத்தால் 3 மாதத்தில் 500 கோடி வருதுன்னாக்கா 2 படம் எடுத்தால் 1000 கோடி, அதை விட சம்பாரிச்சிடுவான். ஏங்க அவன்லாம் படம் எடுக்க மாட்டேங்கிறான், அவ்வளோ வசூல் அப்படின்னு கேட்டுவிட்டேன். எனக்கு வந்தது பாருங்க மிரட்டல். அதை விட இந்த ஜெயிலர் படத்தை பற்றி நான் பேசணும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா, ஒரு சில பேர் சேர்ந்துக்கிட்டு நான் அவங்ககிட்ட கேட்டேன், ஏப்பா படையப்பா படத்துக்கு அப்புறம் ரஜினி படம் ஒன்று கூட ஒரு வாரம் கூட ஓடல. பேட்டன் ஒரு படம் வந்து தெரியுமா உனக்கு? அண்ணாத்தன் ஒரு படம் வந்து தெரியுமா உனக்கு? கபாலின்னு ஒரு படம் வந்து தெரியுமா உனக்கு? காலான்னு ஒரு படம் வந்து தெரியுமா உனக்கு? எப்போ வந்தது எப்போ போச்சுன்னு தெரியல. ஒன்று ஜெயிலர் மாத்திரம் வரலாறு காணாத வெற்றி இல்லை, சாதாரணமாக போட்டி வரலாறு காண ஹாலிவுட் படங்களை மிஞ்சிய வசூல். அப்படியே பல ஒரு 3 ஷோவில் 3000 கோடி 4000 கோடி அப்படி இருந்தாங்க. என்னத்துங்க மற்ற தொழில் பார்க்கணும் நம்ம.
அந்த வசூல் உண்மையாக இருந்தால் லியோ படம் ரிலீஸ் ஆச்சு, உடனே போட்டாங்க 300 கோடி வசூல்னு போட்டாங்க. 2 வாரம் கழித்து படம் தோல்வி படம்னு அந்த தயாரிப்பாளர் சொன்னார். அதுக்கு அடுத்த வாரம் கட்சி ஆரம்பிச்சிட்டார். படம் உளுந்து போச்சு, முடிஞ்சு போச்சு.
ம்.
சரி, அரசியலுக்கு வந்தாகணும்.
ம்.
ஏன்னா அவங்களால இருக்க முடியாது, போகிற இடத்துலலாம் கூட்டம் சேரணும். நான் அதெல்லாம் கண்ணால் நான் பார்த்துருக்குறேன், நிறையா தடவை நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ஜெய்சங்கர் ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு வந்து சேலத்தில் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு எதிரில் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கும்.
ம்.
அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து எல்லாருமே வந்து அந்த டிரைவர்ஸு, இவங்க பஸ் ஓனர்ஸ் அவங்கெல்லாம் அப்படியே நிற்பாங்கல்ல, இதை லைசன்ஸ் வாங்குறது, இதை நம்பர் போடுறது, அதெல்லாம் அவ்வளோ கூட்டம், ஒரு நூற்றுக்கணக்கான பேர் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. நடுமத்தியில் ஒரு சின்ன ரோடு.
ம்.
நான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு மதியானம் ஒரு 3 மணி 2:30 மணி இருக்கும். நிறைய க்ரௌட் நிற்கிது. இவர் அப்படியே வந்தார், வெளியில் பேசிக்கிட்டே வந்தால் இப்படி பார்க்குறாரு. க்ரௌடு யாரும் இவரை கவனிக்கலை.
ஓகே.
மூஞ்சி அப்படியே இதாச்சு, வெளிரி போயிடுச்சு அவருக்கு. என்னடா நம்ம ஒரு ஆக்டரு, அப்போ பெரிய ஸ்டார், இவ்வளோ பெருசாக இருக்கிறோம், ஒருத்தன் கவனிக்கலைன்னு.
ம்.
ஏன் கவனிக்கலைன்னா அந்த இடத்துல அவங்க யாரும் ஜெய்சங்கர் எதிர்பார்க்கல. இந்த வீட்டுக்குள்ளார ஒரு ஜெய்சங்கர் வருவாருன்னு எவனும் எதிர்பார்க்கல. அதனால் யாரோ ஒரு ஆள் நிற்கிறாருன்னு நினச்சிட்டு பார்த்துட்டு அந்த டீ ஆற்றிக்கிட்டு இருந்த பையன்தான் இப்படி திரும்பி பார்த்துட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு டேய் ஜெய்சங்கர் மாதிரி இருக்குதுன்னா. அதுக்கப்புறம் ஒரு 50-60 பேர் ஓடியாந்தாங்க. அப்போ தாங்க அவருக்கு மூச்சு வந்தது. அன்றைக்கி தான் நான் பார்த்தேன், கதவுக்கிட்ட அப்படியே நிற்கிறாரு, கார் கதவை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு, தன்னை யாரும் பார்க்க வரலன்னு. அப்போ தான் தெரிஞ்சது அந்த துடிப்பு. நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு சினிமா தேட்டரில் என் பசங்களோட சினிமா போயிருந்தேன். அந்த தேட்டரில் டிக்கெட் வாங்கிட்டு வந்தவங்க திடீர்னு நான் என்னை பார்த்துட்டு காந்தராஜ்பா அப்படின்னாங்க. ஒரு 20 பேர் ஓடியாந்து வந்து பக்கத்தில் நின்று ஃபோட்டோலாம் எடுத்து என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முழிக்கிறாங்க. சார் உங்களுக்கு, எனக்கு பார்த்தா யூடியூப்பில் பாப்புலாரிட்டி இருக்குது. இந்த யூடியூப் பாப்புலாரிட்டி. உடுமலைப்பேட்டைக்கு ட்ரெயினில் போகிறேன், ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி போய் நான் போய் உக்காடுறேன். அந்த அப்போ இப்படி உட்காந்துருந்தவங்களாம் கையை கையை காட்டி பேசுகிறாங்க, யாரை பற்றி பேசுகிறாங்க போட்டிருக்கு. எனக்கு என்னன்னாக்கா அப்பர் பர்த்து கொடுத்துட்டாங்க, அந்த சைடு அப்பர். இது எப்படியாவது கீழ் பர்த்து வாங்கணுங்கிற எண்ணத்தில் நான் அதுலேயே யார் யார் காலில் விழுவுறதுன்னு யோசனை பண்ணிட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் இருந்துக்கிட்டு, சார் உங்கள் பேர் என்ன அப்படின்னா நான் சொன்னேன். நான் சொல்லலை அப்படி. கம்பார்ட்மெண்ட் ரொம்பி போச்சு,
ஓகே.
உட்காரத்துக்கு இடம் இல்லை. நான் சொன்னேன், எப்பா என்ஜின் டிரைவராக அது வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரா, இல்லை அவரும் வந்துட்டாரா அப்படின்னு. உடுமலைப்பட்டவர்னு படுக்க விடலிங்க, என்ன பேசிக்கிட்டே வந்துட்டாங்க. அப்போ தான் ஸ்டேஷனில் இறங்கணுன்னே நமக்கு உடனே ஸ்டேஷனில் யாரெல்லாம் வந்து பார்க்குறான்னு பார்த்தா ஒருத்தர் பார்க்கல. உடனே மனசு உடஞ்சி போச்சு.
ம்.
எனக்கே இப்படி இருக்குதுன்னா தமிழ்நாடு முழுக்க ரசிகர்கள் வச்சிருக்கிற ஒருத்தனுக்கு கூட்டம் உளுந்ததுன்னா எப்படி தாங்கும்?
ம்.
அதனால தான் அந்த கூட்டத்தை ரீட்டைன் பண்ணணும், அந்த ரசிகர்களை நம்ம அப்படியே வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அரசியலுக்கு வர்றது அதில் சக்ஸஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை காரணம் காட்டுறாங்க.
ம்.
எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு வந்து முழுக்க அவர் வந்து சினிமாவை வந்து சினிமாக்காரனாக வந்து அரசியலுக்கு வந்தார்ன்றதை நம்ம ஏற்றுக்க முடியாது.
ம்.
அவர் சினிமாவுக்கு வந்த போதே அவர் வந்து திமுக பெருசாக வரும்போதே அவர் வந்து திமுகவில் வந்து உறுப்பினர் ஆகிட்டார்.
ம்.
உறுப்பினராகி திமுகவினுடைய மாநாடுகளில் கலந்துக்கிறார். அப்புறம் அந்த திமுகவினுடைய பொருளாளர் லெவலுக்கு வந்து அரசியல்வாதியாக மாறிட்டார் அவர்.
ம்.
சினிமா அவருக்கு ஒரு தொழிலாக இருந்தது. அரசியலில் அவர் முழு நேர அரசியல்வாதியாக இருந்தார். கட்சியினுடைய நடவடிக்கைகள் அத்தனையிலையும் அவர் வந்து பங்கெடுத்துக்கிட்டார். அண்ணா காலத்திலேருந்து இருந்துக்கிட்டு இருக்கார்.
ம்.
அதனால் அவர் வந்து முழுக்க முழுக்க சினிமாக்காரராக வந்தார்னு நீங்கள் சினிமாவை வச்சு தான் அவர் வந்தார் நீங்கள் சொல்ல முடியாது.
ம். ம்.
அவருடைய படங்கள் ஆனால் திமுக கருத்துக்கள்லாம் வந்தது.
ம்.
அவருடைய கட்சி, அவருடைய கம்பெனி ஆஃபீஸ் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் லட்சணம் எப்படி இருக்கும் தெரியுமில்ல?
ம்.
அந்த லோகோ ரெண்டு, ஒரு ஆணும் பெண்ணு இப்படி கொடி பிடிச்சிருப்பாங்க, அந்த திமுக அப்படி கொடி பறக்கும்.
ம். ஆமா.
சென்சாரால் ஒன்றும் பண்ண முடியல. நாடோடி மன்னரில் தான் அதை அறிமுகப்படுத்துகிறாரு. கொடி பிடிச்சிக்கிட்டு வருது. அப்போ அந்த கொடி திமுக கொடி பார்த்தோன்னா அடி விசில் அடித்து தள்ளிட்டான், கிழிஞ்சு போச்சு ஸ்க்ரீன் எல்லாம். கடைசியில் வணக்கம் போடும்போது திமுக கொடியை போட்டு வணக்கம் போட்டார்.
ம்.
சென்சாரால் ஒன்றும் பண்ண முடியல. அது மாதிரி படங்கள் முழுக்க அதை விவசாய படத்தில் அருமையாக அண்ணாவை கொண்டு தருவார்.
ம்.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ தலைவர்களின் எண்ணப்படி, இருக்க வேண்டும் ஒரே ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி அப்படிங்கிற பாட்டு. விவசாயி விவசாயிங்கிற பாட்டு. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ தலைவர்களின் எண்ணப்படின்னும் போது பல தலைவர்களை காட்டும்போது அண்ணாவை காட்டிட்டார்.
ம்.
வெட்ட முடியல. எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி இருந்த வேணும் ஒரே ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடின்னும் போது பல கட்சிகள் கொடியை காட்டிடுவோம், திமுக கொடியை கடைசியில் காட்டி. இது மாதிரி சாமர்த்தியமாக படங்களில் இது ஒரு இடத்துல தான் அவர் ஏமாந்தார். பெற்றால்தான் பிள்ளையா படத்தில் சின்ன சின்ன பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பிங்கிற போது மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல்னு வரும், அதை கட் பண்ணிட்டார்.
ம்.
மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு மாற்றிட்டார். அதே மாதிரி என்எஸ்கே வந்து படம் எடுக்கும்போது தீனா மூனா காணான்னு ஒரு பாட்டு
ம்.
பணங்கிற படத்தில்.
ம்.
அப்படின்னா அப்படின்னு தீனா மூனா காணா அப்படின்வார். அப்படின்னா என்ன? திருக்குறள் முன்னணி கழகம் எங்கள் தீனா மூனா காணா திருக்குறள் முன்னணி கழகம். அதில் வந்து தமக்கைமார்களுக்கு ஒரு தங்கையை போல அப்படின்னு எல்லாம் வரும். தம்பிமார்களுக்கு ஒரு அண்ணா போல அண்ணாவை குழந்தாச்சு.
ம்.
ஒன்றும் அதெல்லாம் சென்சாரால் ஒன்றும் பண்ண முடியல. அதே மாதிரி மனோகரா படத்தில் வந்து கடைசியில் மனோகர் மடியில் வந்து அந்த வில்லியோட மகன் சாக கிடப்பான், அண்ணன் முறை வரும்.
ம். ம்.
அவர் சிவாஜி மடியில் படுக்க வச்சு காக்கா ராதாகிருஷ்ணன் அந்த ரோல்.
மனோகரா நீ தான் நாட்டை ஆள வேண்டும், அண்ணா நீ தான் நாட்டை ஆள வேண்டும், அண்ணா நீ தான் நாட்டை ஆள வேண்டும். படத்தினுடைய கடைசி சீன் அண்ணா தான் நாட்டை ஆள வேண்டும்னு கலைஞர் மாதிரி. அது மாதிரிலாம் வசனங்கள்லாம் சொல்லி இந்த கட்சியெல்லாம் வளர்த்துனதில் எம்ஜிஆருக்கு பெரிய பங்கு.
நம்ம ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுக்கு, அதுக்கப்புறம் விஷால் அவர்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே வந்து அரசியல் ஆசை இருக்குது. அது வந்து சில பேர் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்களோட முயற்சியில் அவங்க வந்து போராடி வர்றாங்க. பட் இந்த காலத்துலேயும் நடிகராக இருந்து ஆந்திராவில் பவன் கல்யாணம் வந்து துணை முதலமைச்சர் வரைக்கும் வந்திருக்காங்க. அவங்க வந்து இவங்க எல்லாருக்குமே ஒரு பூஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து எடுத்துக்க முடியுமா?
என்டி ராமராவ் வந்தாருங்க.
இந்த டைம்ல சொல்றேன்.
அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அரசியலே கொஞ்சம் கூட தொடர்பு இல்லாமல் இருந்து சினிமாவிலிருந்து நேரடியாக அரசியலுக்கு வந்த முதல் ஆள் அல்லது ஒரே ஆள் என்டி ராமராவ் தான். மற்ற எல்லாருக்குமே அரசியல் பின்னணி உண்டு. ஜெயலலிதா வந்து சினிமா விட்டுட்டு போயிடுச்சு. சினிமா விட்டு வீட்டுக்கு போய் ஓரமாக உட்காந்துருந்த இவங்க வந்து அப்புறம் வந்து கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்லி அரசியல்வாதியை தான் கொடுத்தாங்க, நடிகை அவரை கொண்டு வரல. அதனால் தமிழ்நாட்டில் வந்து சினிமாக்காரர்கள் வெற்றி பெற்றாங்கங்கிறது தவறான ஒரு இது. எம்ஜிஆர் அரசியல்வாதியாக தான் இருந்தார், ஜெயலலிதா அரசியல்வாதி ஆன பிறகு தான் அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சது. பாக்யராஜ் கட்சி ஆரம்பித்தாருங்க, என்னானார்? டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பித்தார், என்னானார்? ஏன் சிவாஜியே எடுத்தார், என்னானார்? நடக்கல,
இப்போ விஜய்
பார்க்கணும் அதிர்ஷ்டம் எப்படி இருக்குதுன்னு. எப்போவுமே இந்த மாதிரி ஆளுங்க கட்சி ஆரம்பித்தாங்க, ஒரு செட்டு நம்மக்கிட்ட இருக்காங்க, உடனே போயிடுவாங்க. தலைவா அன்றைக்கி போனேன் விஜய் கட்சியில் சேர்ந்துட்டேங்க அப்படின்னுவான். அப்படி பார்க்குறேன், அண்ணா எப்படியா விஜய் காட்டுங்க, எங்கே போனாலும் உன் பேச்சு தான் தலைவா அப்படின்னாக்கா அப்புறம் விஜய் சும்மா இருப்பாரா? அப்படிங்களா? ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்குறேன், பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், விஜய் விஜய்னு எவனை பார்த்தாலும் பேச்சு. இது மாதிரி ஒரு செட்டு வந்து கூட நிற்பாங்க. இதைத்தான் ரஜினிகாந்துக்கு அதே செட்டு பண்ணிச்சு. அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஆஹா, கட்சி சொன்ன உடனே இவன் இந்த செட்டு உள்ளே வந்தது. சரி, இவனுங்களை உள்ளே விட்டா நம்மளை மறுபடியும் பஸ் கண்டக்டர் ஆக்கிடுவானுங்க தெரிஞ்சுக்கிட்டு கட்சி வந்து அமைப்பு செயலாளர் அது இதெல்லாம் போட்டுட்டு டக்குன்னு உடம்பு சரியில்லைன்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டார். கொரோனா காரணத்தில் நான் அரசியலுக்கு வரலன்னு ஓடிட்டார். கொரோனா காரணத்தை காட்டினதுனால தான் பாஜக விட்டுச்சு. இல்லாட்டி போனால் அரசியல் இன்றைக்கி வரல அவர் மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் நான் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கெல்லாம் அவரை கூப்பிட்றதுக்காக தான் நான் காரணம். யாரெல்லாம் பாஜகவுக்கு சப்போர்ட் தேவையோ அது அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு வர சொல்லி அவங்களெல்லாம் கூப்பிட்டாங்க. அவங்கள தான் கூப்பிட்டாங்க.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.